தேசிய கீதம் என்பது நிறைவாக பாடப்படுவது என்று பலமுறை தமிழ்நாடு அரசு தரப்பில் இருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விளக்கத்தை எல்லாம் கேட்டுக்கொண்டு மீண்டும் மீண்டும் அதையே பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறார் இந்த ஆளுநர். இந்த ஆளுநருக்கு வெளிநடப்பு செய்ய வேண்டும், தமிழ்நாடு அரசை வேறு மாதிரியாக டெல்லிக்கு காட்டிட வேண்டும், நாங்கள் சரியாகத்தான் இருக்கிறோம், தமிழ்நாடு அரசு சரியாக இல்லை என்பதை எல்லா நிலையிலும் சொல்வதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை எப்போதும் தேடிக்கொண்டே இருப்பவராக இந்த ரவி வெளிப்படுகிறார். நீங்க இந்த கூட்டத்தொடர் குறித்த அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவெடுத்து அந்த அறிவிப்பை மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் வெளியிடுகிற போதே ரொம்ப தெளிவாகவே சொன்னார். ஆளுநருடைய நிலைப்பாடு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, ஆளுநர் அழைக்கப்படுகிறார், அவர் வந்தால் என்ன செய்ய வேண்டும், ஆனால் அவர் என்ன செய்வார் என்பதையெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே பேரவைத் தலைவர் அவர்கள் மிக தெளிவாகவே சொன்னார்கள். நாங்கள் எழுதி கொடுப்பதை அவர் இங்கே வந்து படிக்க வேண்டும், அவர் படிப்பாரா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது, ஆனால் அவரை படிக்க வேண்டும் என்று நாங்கள் அறிவுறுத்துவோம், அவருக்கு முன்கூட்டியே உரையை அனுப்பி வைப்போம் என்றெல்லாம் சொன்னார்.